ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. எங்கள் அம்மா இன்னைக்கு என்ன இன்றைக்கே என்ன எழுதிட்டு இருக்கிற?
ஆமாம் சாமி, வாக்காளர் இது.
ஆ, இன்னும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க,
பாக்க ஆமாங்க.
இந்த கிண்ணி கோழி இங்கே கொண்டாந்து விட்டாச்சு.
ஆமா,
நம்ம வீட்லேயே அடைச்சி வச்சுட்டே கிடக்குறோம்னு ஓப்பன் பண்ணி விட்டாச்சு.
ஓப்பன் பண்ணிட்டாங்க.
இந்த கோழி பிடிச்சதான் எனக்கு சிரிப்பு தாங்க முடியல உன்னமே.
அட அடடடா போச்சு.
இங்கே வேறு ஓடுறது பாரு, எப்படி துரத்திட்டு ஓடுறது பாருங்க.
ஆடா போச்சே, ஆடா போச்சே.
அம்மா, புடிக்க முடியாதும்மா. மெதுவா தூண்கல்லெல்லாம் இருக்குது பார்த்து.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இப்படித்தான் பாப்பா துரச்சு அன்னைக்கு.
கையில என்ன
கோழி குண்டு.
ஆதிரனை கண்டா தான் இந்த குஞ்சு பாய்க்குது, நம்மளை கண்டா கூட பாய்க்க மாட்டேங்குது.
ஆமா, அஹ் கோழி குண்டு.
குண்டு வச்சுக்குதா? அங்க பாரு, அது என்னது?
எறும்பு குழியாமா?
இவன் என்னமோ மினிஸ்டராட்டு நின்றுட்டு
கிண்ணி கோழி.
எம்புக்குள்ளி.
என்னங்க?
என்னதான் பண்ணலான்ட்டு இருக்கிற?
ஏங்க என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னா மொட்டையா வந்து திடீர்னு என்னலாம் என்ன பண்ணலாம் ஆக்கோட முதல்ல நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க.
ஆ, சோறாக்கலாம்னு ஐடியா இருக்குது இல்லையா? காலையில் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது?
மாவு இருக்குது, தோசை
ஆ, அது கேட்டோம்னாத்த.
இட்லி, பழைய இட்லி.
ஆ ஆ பழைய இட்லி.
வந்தானேமே சொல்லிட்டேன். அப்படி மாவு இருக்கு, தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு. இவர் கேட்டங்காட்டியும் சொல்றோமா.
இங்கே பாருங்க. ஆளா என்ன படம் வரைஞ்சிட்டு இருக்கிறியா?
ஆறு மணிக்கு சொல்லிடுவாங்க.
என்ன வரைஞ்சிட்டு இருக்கிற?
மாடு மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலா?
நேத்தோட காமிச்சிங்கள, அதை விட அரு- அதை விட ஆராதனை அருமையா வரையுது. மீனை தின்னு போட்டு நடுவா இருக்கிற முள்ள வரைஞ்சு வச்ச மாதிரி ஒரு மாட்டை போட்டுட்டு
ரெண்டு கோடு ஒரு வாலு.
அதுக்கு தான் மூவாயிரம் லைக்கு. நல்லா வரைஞ்சிருந்தா கூட அந்த லைக் வராது.
வந்திருக்காது.
இங்கே பாரு, இங்கே ஒரு கோலம் போட்டிருக்குறாங்க பாரு. இந்த ஒரு கோலம். தாருமா இந்த கோலம் போட்டதே? அம்மா, இந்த கோலம் மாதிரி போட்டதே.
ஆமா
இது என்ன கோழி இருக்குன்னு மாதிரி இருக்குது.
ஆமா,
ஓ சாமி, எங்க கருப்பனை காணா? கருப்பா, கருப்பனை காணோம்.
ரெண்டே தலையில பூ வரும். அவரை அவரைக்காய் அவரைக்காய்.
சின்ன செடியா?
இங்க பாருங்க, அது வந்து அது ஒரு வகையான கோலம், ரங்கோலி கோலங்களாமா.
ம். இது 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 ரங்கோலி கோலமா?
அது ஒரு வகையான ரங்கோலி கோலமாமாங்க.
கடவுளே.
பேட்டையில அவரை செடி.
ஆ,
அவரை செடி காட்டுறாங்களாமா.
இங்கே பாரு, இவன் ஒடியாறது பாரு.
மெதுவா வா.
ஏ, அது இது காணா நாய்க்குட்டியா?
அது ஆட்டிட்டு மாட்டிக்கிட்டு விளையாடுறது.
இங்கே பாரு, கோழி எப்படி படுத்துட்டு இருக்குது.
பாரு, மூணு குஞ்சு இருந்துச்சு, ஒன்னை மட்டும் காப்பாத்தி அங்க வரு.
ஆ, ஒன்று தான் இருக்குது இப்போ.
இருக்க மாட்டேங்குது, காணுமே.
தலை மேல ஏத்தி படுக்க வச்சுட்டு இருக்குது.
இன்னொன்று இருந்தது, ரெண்டு இருந்தது நேற்று பார்க்கும்போது.
ம்,
ஏ ஆமாம், அதுக்குள்ளே ஒன்று காணா.
ஆ, இது இப்படியே தான் பண்ணுது.
இப்போ தானே அப்போ முந்தா நேற்று ரெண்டு இருந்தது.
நல்லா காப்பாத்துச்சுல. இந்த கோழிக்கு என்ன வந்தது?
ஒவ்வொரு தடவையில இப்படிதான் எட்டு குஞ்சு இருந்தா கூட ரெண்டு ஒண்ணுக்கு வந்துருது. பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அவரைக்குடி.
இந்த முருங்கை முருங்கை மரமே இருக்கிறத காணோம்.
பறிச்சா
முருங்கை மரத்தையே அமுத்திருச்சு.
அவரைக்காய் வேறு நேத்து அத்தனை வருஷத்து போக இன்னும் இருக்குது.
பரவாயில்ல. இந்த பக்கம் ஒரு பொண்ணு பூ இருக்குது, இதுல காய் பிடிச்சா கூட போயிடும்.
இந்த அவரைக்காய் தான் விவசாயி காய்ங்கிறாங்க.
சரி,
பாருங்க,
அங்க போடலாமா?
அவரைக்காய் தான் தெரியும்.
இந்த அவரைக்காய் வா மேலே வந்து முருங்கை மரத்தை போட்டு அமுத்திருச்சு.
பூவு
ஆமா, எவ்வளவு பெருசா போயிட்டு இருக்குது.
முருங்கை பூவாமா ஆதிரன் பாரு பூவு.
இந்த அவரைக்கொடி ரொம்ப டேஞ்சர். படர்ந்ததுன்னா படர்ந்து போயிட்டே இருக்குது.
ரோஜா செடி போன தடவை எப்படி பண்ணி விட்டுருச்சு பாத்தியா?
அதுவும் இல்லாம இது இப்படி கழுத்துல மட்டும் அடிச்ச மாதிரி தாரை விழுந்துருது.
இங்க பாரு, அந்த வாழைத்தார் பாரு எத்த சோடுன்னு. உலகத்துலயே இந்த மாதிரி ஒரு பெரிய தார் நீ பாத்துக்க.
இதா
அங்க தேவாங்க
அங்க பாருங்க,
எங்க
இலைக்குள்ள போ. அத்தை சோடு தான் தார் தொங்கிட்டு வந்துருச்சு.
இது என்ன வே- வேலி முள்ளெல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க?
அந்த தாருக்கு
அவங்க என்னத்தையும் இப்ப போட்டிருக்காங்க.
எங் இதா
தொங்கிட்டு வேற வந்துருச்சு. அதுக்கு வேற அந்த வெயிட் தாங்க.
துளியூண்டு.
இது என்னமோ சொல்லுங்க,
ஆனா பரவாயில்ல, செவ்வாழை வாரம் எத்தாச்சோடு வந்துருச்சுன்னு. இங்க பாரு,
அதுக்கு ஏதாவது வச்சுடுவோம் நாங்க. வேற சாயுது பாத்தியா?
நான் பார்க்கவே இல்லை அதைய செவ்வாழைய.
இந்த எவ்வளோ பெருசு வரும் செவ்வாழை.
இங்க வந்து
மரம் சாயுது பாத்தியா?
டேங்க அப்பா,
ஆ கோன் குச்சி உடியோட இல்ல கட்டணுமாக்கா?
அதான் குச்சி வச்சு கட்டலாம். இல்லைன்னா அது இல்லைன்னா அந்த தென்னை மரத்துலயே புடிச்சு கட்டி விட்டுருவோம். இந்தால ஒரு தென்னை மரத்துல, அந்த ஒரு வாழை மரத்துல கட்டி விட்டு.
ஆ இது வந்துருச்சு.
இது டக்கு டக்குன்னு வளைஞ்சிருச்சு. அங்க வச்சா அந்த தென்னம்பிள்ளை மாதிரி இன்னுமே
நல்லா வந்துருச்சு.
ஆ
நிழல் இல்லாம இருங்க.
இங்க ஒண்ணுதான் வச்சு விட்டீங்களா?
ஆமா,
இங்க ரெண்டு வச்சிருக்கலாம்.
இதுவே கரெக்டா இருக்குன்னு வச்சுக்க. அந்த டேங்க் இருக்கு.
இங்க என்ன போட்டிருக்கிறீங்க?
சுகாஸ்த பாரு கோதி அழகா மிளகா செடி போட்டுச்சு.
ஆ, மிளகா செடியா?
போட்டெல்லாம் கோழி பறிச்செறிஞ்சிருச்சு பாவம். முள்ள வேற வெட்டிட்டு வந்து அவனே எங்க வேற ஒரு கொத்து
முள்ள வச்சிருக்கிறேன்.
நல்லா பாரு கோதி பிஞ்சு
ஒண்ணுமே இல்லை, எல்லாமே போச்சு தோட்டமே.
ம், கோழிக்குனால ஒண்ணுமே காப்பாற்ற முடிய மாட்டேங்குது.
ம் ம் கிண்ணி கோழி வெளியே வந்துருச்சாட்டக்குது, சத்தம் போடுது.
இளவரசனுக்கு இன்னைக்கு சண்டேக்கு சுண்டக்காய் குழம்பு வச்சிட வேண்டியது.
சுண்டக்காய் குழம்பா? இங்கே வேறு speaker.
I am back up. சுண்டைக்காயா?
நான் நான் கிளம்ப பெருமநல்லூர் போகிறேன்.
I am back up.
சண்டே ஸ்பெஷல் சுண்டக்காய் குழம்பு, சுண்டக்காய்
நான் பெருமநல்லூர் போகிறேன்.
போயே வேணாம்.
வறுவல், சுண்டக்காய் குழம்பு.
சுண்டக்காய் வறுவலா?
சுண்டைக்காய் சட்னி சொல்லுங்க.
இதே ஓ, இது அதுக்கு மேலே இருக்குது வாப்பா.
அங்க பாரு மல்லி செடி
இங்கே பாரு, செடி போட்டு எந்த கொத்து கொத்துது.
ஆமா, மல்லிகைப்பூ செடி கூட இல்லையா? ஏய், ஒரு செகண்ட்ல தலையெல்லாம் காலி பண்ணுது. ஏய் புடுங்குது.
அதே கொழுந்து கொழுந்தெல்லாம் பிடிச்சிதே.
அடா மொய்யால, அந்த அந்த கோழி கூட மல்லிகைப்பூ செடியெல்லாம் கொத்தாது. இது இப்படி பண்ணுது? எதா இருந்தாலும் கொத்திருமா?
பெரிய பெரிய தலையே கொ கொளுத்தி தின்னு போடு. அப்போ இது ஆகாது, டேஞ்சர். ஆ
இது பாரு புதினா அழகா இருக்குது. இதைக்கு கொத்திருப்போம் சாமி. இது வேண்டாம்.
பார்த்துச்சுன்னா அவ்வளோதான், காலி.
ஒரே இதுல தும்சமணி
இதை கொண்டு கசாப்பு கடையை கொடுத்துட்டு இதுக்கு தேவையான கறி வாங்கிட்டு
ஆஹா, என்ன மனம், என்ன மனம்.
என்ன கணம் என்ன கணம்.
என்ன காணாங்கிற
இந்த இந்த ரெண்டு கோழையும் பிடிச்சி போய் கொடுத்துட்டு தகுந்த
ஆ,
வெளியே போயிட போகுது. கதவை சாத்துங்க.
மாதிரி கறி வாங்கிட்டு வந்துரு. எப்படி ஐடியா?
இது வேண்டாம் வேண்டாம் கொண்டு வாம்பாங்க.
அவங்களும் வேண்டான்றுவாங்களா? ஐயா
சொன்ன மாதிரி இது ஆகாதாட்டுக்குது இதுக்கு.
இது இதை சாப்பிடுது பாரு நல்லா. நம்மளுக்கு சாப்பிடாது. இது பரவாயில்ல, பச்சை பசேன்னு இருந்துச்சுல, அப்படி
ம் ஆ அப்போ இதை
பச்சை
இருந்தா.
சாப்பிட்டுக்குங்கிறியா?
பசேல்னு இருந்துச்சுல.
ம்
இதை போட்டே இருக்குது காயத்ரி அந்த குண்டை.
அவன் எதுக்கு கழுவுற?
சத்து சத்து நீங்க வாரு, எங்க ஆய் மேல வீசிடுச்சு.
மயிலு வீசக்கூடாது.
நல்ல வேளை நல்லா வெயிட், மண்டை கீது உடஞ்சு போயிரு.
அது இப்ப அது வீசி காட்டுச்சு.
வீசாத,
வீசக்கூடாது மயிலம்மா, வீசக்கூடாது.
வாங்கிட்டு ஓடுறது பாரு.
இப்படி வீசிக்குது அதுக்கு அது.
நேற்று கள்ள கொண்டாந்து வீசிட்டு பார்த்தீங்களா?
இந்த வல்லாரக்கீரை பூரா முடிச்சிட மாட்டேங்குது.
வேர் வரைக்கும் அதை சாப்பிட்டா சரிம்மா.
திண்டு போச்சாதுங்கிறியா?
வல்லாரை சாப்பிட்டு போச்சு, அது பறந்துக்கு.
இங்கே ஒரு வேரோட பிடிங்க. எப்படி பார்த்தியா? புழுவுன்னு நினச்சிருச்சாட்டக்குது.
என்னமோ குடல் கறி கவ்விட்டு வர மாதிரி கவ்விட்டு வருது பத்தி.
மண் புழுவுன்னு நினச்சிருச்சாட்டக்குது.
ம்
ஒரு கலைக்கு இதைத்தான் ஒன்று கொத்திட்டு போச்சுன்னு இன்னொன்று போய் போய் சட்டை போடுமாக்கு புழுவுன்னு நினச்சிட்டா இருக்குது.
இதார் இந்த கை ரேகை இப்படி வச்சு விட்டது? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வச்சு விட்ருக்குறான்னு.
சுகாசோட
கை சின்னம், எங்கள் சின்னம் கை சின்னம்.
ஆ அவன் எங்கே சுகாசு?
தூங்கிட்டு இருக்குது.
உறக்கம்.
தூக்கமா இன்னுமா?
ஆமா, இந்த இந்த மரத்துல ஒரு கொத்துல மட்டும் இவ்வளவு நெல்லிக்காய் இருந்துச்சு அன்னைக்கு, எல்லாம் கொட்டி போச்சு.
இலையுதிர் காலமாட்டம் உளுந்து கிடக்குது. இலையுதிர் காலம் அது.
ஆமா,
ஆமாம், பனிக்கு இலையுதிர் காலம். அது கூட தெரியல. சரி என்ன பண்ணல? கோழி பிடிக்கலாமா இல்லை ம மட்டன் மட்டும் ஒரு காக்கிலா வாங்கிட்டு வந்து
அக்கா பொறிப்பீங்களா? அக்கா சொல்லிட்டு இருக்கிற அப்படி.
என்ன பிளே ஸ்டோர்ல போனா ச- ச- இது ட்ரை ஆக இன்னும் வருது பிளே ஸ்டோர்ல.
பார்த்துக்க. அம்மா ப்ளே ஸ்டோர்லாம் போய் பழகிடுச்சு பார்த்தியா?
கைய கைன்னு வருது.
அம்மா
பிளே ஸ்டோர்ல இந்த ஆப் ஒர்க் ஆக மாட்டேங்குது. பிளே ஸ்டோர்ல போய் இப்போ மறுபடியும் அப்டேட்
நெட்டு நெட்டு பாருமா, நெட்டு செக் பண்ணுமா.
அப்டேட் கொடுக்கலன்னு இது இப்படியே வருது. எதுவுமே பண்ண முடியல பிளே ஸ்டோர்ல.
அதான் நெட்டு கிடைக்காம இருக்கு டவர்.
நெட் ஃபுல்லா கிடைக்குது.
ஏய் குண்டை தூக்கி தூக்கி வீசிட்டு இருக்கிறான், உளுந்தரப்பு மண்டையில இது
என்ன மயிலே குண்டை தூக்கி வீசக்கூடாது.
நெட்டு ஃபுல்லா கிடைக்குது காயத்ரி.
உளுந்துற போகுதுடா.
இப்ப இருக்கிற ஆப் வேணா ஒர்க் ஆக மாட்டேங்குது. உனக்கு அது அவனே வீட்டுல போறிய போறேன்னு வேற ஏதாச்சும் ஆப் எல்லாம் போடுறதுக்கு வரணும்.
ஃப்ரெண்ட்ஸ் சண்டே ஸ்பெஷல் நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம். ஏய்
ம்
குண்டை தூக்கி தூக்கி எப்படி வீசிட்டு இருக்கிறான் பாருங்க. மண்டையில கிண்டையில போட்டுறாரா?
நெட்டே ஆன் பண்ணாத.
நெட் ஆன்ல தான் இருக்குது.
ஒய்ஃபை கனெக்ட் ஆகுது.
ஐயா அது ஒய்ஃபை இல்ல.
ஒய்ஃபைல தான் ஆகாதுங்களா?
ஏ ஒய்ஃபை ஒய்ஃபைவே போட்டுக்கலாமா?
ஒய்ஃபையே போடுங்க.
நெட் ஆஃப் பண்ணிடு.
ஒய்ஃபை
நெட்டு இல்ல போட்டோம் காலையில போட்டோமே.
கலைமதின்னு வருது. ஏர்டெல் கலைமதிங்க.
இது கேட்கல.
நீ மண்டையில தூக்கி தூக்கி போட்டுக்கிற நீ.
ஆமா.
ஆனால் அது வெயிட்ல இது வேற. ஏய் இது குண்டு இல்லை வாப்பா, இது பிளாஸ்டிக்கு.
பிளாஸ்டிக்கா இருந்தாலும் மண்டையில போய் அடிக்கும் போது
நான் கூட குண்டுன்னு நினச்சிட்டேன், பிளாஸ்டிக்கு. சரி சரி விடு, விளையாடு விளையாடு.
பாரு, அது வலிக்குமா இருக்கா?
அங்கே பாரு
மண்டையில விழுந்து உடஞ்சு போயிரு மண்டை.
பாரு எப்படி போகிறது பாரு. டேய்
மயில வீசக்கூடாது, வலிக்கும்.
அது ஓட்டு
அதுல ஓட்டுன்னு கடாமுட்டான்னு உருட்டிட்டு இருப்பான் பாருங்க.
ஏய்
ரவுண்டே வரும்.
அப்படியே போட்டு வீசிச்சா நான் வந்து ஏய் அப்படின்னு சொன்னா அப்படியே நல்லா குடிங்க இந்த அத்தை இந்த அப்படி அப்படியே நல்லா இந்த வச்சுக்கோ அப்படி.
ம் ம் <laughs> ம்
என்னங்க இப்படி எல்லாம் வேலை யாருக்காச்சும் இப்படி எல்லாம் சொல்ல தெரியுமா?
கீழே வாத்து வா சாமி, ரொம்ப பார்த்து.
யாருக்காச்சும் இப்படி எல்லாம் சொல்ல தெரியுமான்னு.
காணோம் ஆதிரனே.
ஆதி ஏ
ஐயோ,
மயிலாம்மா
மூஞ்சில அடிச்சிரு.
இந்த ஒரு விளையாட்டு குழந்தைங்களுக்கு.
உட்காந்துக்கா, கீழே உட்காந்துக்கா.
உட்காரு சாமி, உட்காரு.
ஆராதனா இது பண்றது என்ன அழிச்சு அழிச்சு விடுது.
ஆ சூப்பர். அதுதான் அத்தை.
இல்லை இல்லைங்க.
என்னவாமா?
ஆராதனா அழிச்சு அழிச்சு விடுதாமா ஆராதனா.
இல்லைங்க.
அது
எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காரு.
எல்லாரும் உட்காருங்க, இலை போடுங்க.
பாத்தீங்களா அவன் சொல்றது பாத்தீங்களா?
ஆ எல்லாரும்
எல்லாரும் உட்கார்,
சரி,
உட்கார்றதா?
எல்லாரும் உட்கார்.
எல்லாரும் உட்காந்து விலை இலை போடுங்க, சாப்பிடலாம்.
இவன் உட்காந்துட்டான்.
எல்லாரும் உட்காந்துக்குவாங்க.
Sit down please.
நேத்து அத்தை நைட் அப்படி சொல்லவும் கம்முனு வந்து உட்காந்துட்டா. ஐயோ நீங்க வரைஞ்சிட்டு இருக்கிறீங்களாங்க? சாரிங்க. மாடு வரீங்க பார்க்கலாம்.
மாட்டு பொங்கல்.
வரீங்க சும்மா பொங்க பானை.
கம்முனு சுகாச கோலம் போட சொல்லிடலாம். ஆ, நல்லா வரைவேன் மாட்டு பொங்கல்.